அது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. ஒரு இயக்குனரை வந்து ஒரு கட்டட கலைஞராகத்தான் வந்து ஒப்பிடுவாங்க. ஒரு கட்டட கலைஞனுக்கு தான் தெரியும் ஜன்னல் எங்கே வைக்கணும், தலைவாசல் எங்கே வைக்கணும், பெட்ரூம் எந்த சைடில் இருக்கணும், கிச்சன் எப்படி இருக்கணும், அது எந்த அகலத்தில் எந்த நீளத்தில் இருக்கணும். அப்படி பார்த்து பார்த்து
அந்த ஸ்பீக்கர் வேலை செய்யல.
ஒரு படத்தை இயக்கும் இயக்குனரும் அந்த மாதிரி தான். ஒரு கதையை எப்படி ஆரம்பிக்கிறது, எப்படி கொண்டு போகிறது, அந்த கதை சொல்லக்கூடிய இடத்துல கதாநாயகனை எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணுறது, கதாநாயகனுடைய வேலை என்ன, நம்ம சொல்லக்கூடிய கதாம்சம் என்ன, இந்த கதையுடைய நாட் என்ன, அந்த சப்ஜெக்ட் வேல்யூ என்ன, அதுக்கு தகுந்த மாதிரி யாரை போடுறது, இது இத்தனை இன்ஜினியரிங் வேலையும் பார்க்க வேண்டியது ஒரு இயக்குநர்களான கொத்தனார்கள் தான்.
வேலை செய்யுது. வேலை செய்யலை. அவங்க தான்.
அதனால இங்க இருக்கிற கொத்தனார்கள் எல்லாத்துக்கும் நடுவில் நீயும் வந்து சேர்ந்திருக்கிற. அதனால உன்னை பார்த்து நானும் பெருமையா சொல்லிக்க, நானும் ஒரு மிகச்சிறந்த கொத்தனாராக இருந்தவன் தான். இதுல என்ன இது இருக்கு, அருமையான விஷயம் தம்பி, நீ பண்ணியிருக்க, உண்மையிலும் மனசார நான் பாராட்டுறேன். ஏன்னா இந்த கதைக்களம் வந்து பல்வேறு நிகழ்வின் அடிப்படையில, பல செய்திகளின் அடிப்படையில தமிழ்நாட்டில் எப்படி வந்து பெண்களுக்கு எப்படி எப்படியெல்லாம் அநீதி நடக்கிறது, எந்தெந்த இடத்துல எல்லாம் நடக்குது, அது எப்படி எப்படியெல்லாம் விதவிதமா அதை வந்து ஜோடனை பண்ணி மாத்துறாங்க, இதை எதிர்த்து வெகுண்டெழுந்து தான் பாதிக்கப்பட்ட ஒரு பெண், பாதிக்கப்பட்ட பெண் தானே எப்படி அவ ஒவ்வொருத்தரையும் வந்து அவ களை எடுக்கிறான்றதுதான் இந்த வீர தமிழச்சியோட கதையா இருக்கும்னு நான் நம்புறேன். குறிப்பா இந்த பாடல்கள் வந்து இசையமைப்பாளர் பேர் என்ன சொன்னீங்க, துபாய், இப்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. ரொம்ப அழகான டியூன். அந்த ஃபர்ஸ்ட்டு சஞ்சீவே ஹீரோயினும் பாடுற பாடு பியூட்டிஃபுல்லான சாங் அது. ரொம்ப அழகாகவும் நடிச்சிருந்தீங்க ரெண்டு பேருமே, ரொம்ப விரசம் இல்லாமல். அதே மாதிரி அந்த மியூசிக் வந்து ஒரு அழகாக இருந்தது, ரொம்ப இதமாக இருந்தது. அதே மாதிரி அந்த பொண்ணுக்காக போட்ட அந்த தீம் சாங் வந்து வெரி வெரி எஃபெக்டிவ், ரொம்ப மிக சிறப்பான பாட்டு அது. இந்த பாடலாசிரியருக்கும் எனது வாழ்த்துக்கள். யாருன்னு தெரியல.